வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் பயணத்தில் ஈடுபடும் கப்பலானது இன்று பயணத்தில் ஈடுபடவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இந்த கப்பல் சேவையானது உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் காலை நாகப்பட்டினத்தில் இருந்து புறப்பட்டு காங்கேசன்துறையை குறித்த கப்பல் வந்தடைந்தது. இவ்வாறு வந்த கப்பலானது காங்கேசன்துறையில் இருந்து நாகப்பட்டினத்திற்கான பயணத்தை ஆரம்பிப்பதற்கு தயாரான நிலையில் பயணிகளும் கப்பலில் ஏறி பயணத்திற்கு தயாராக இருந்தனர். இருப்பினும் கப்பலில் போதிய அளவு எரிபொருளின்மையால் குறித்த பயணமானது இடைநிறுத்தப்பட்டது. பயணத்திற்கு தயாராக இருந்த பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றதை இவ்வாறு அவதானிக்க முடிந்தது. பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் நமக்காக நாம் பிரச்சார பயணத்திற்கு வலுச்சேர்க்கும் வகையில் இன்று காலை யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் பரப்புரை நடவடிக்கையினை முன்னெடுத்தனர். இன்று காலை 10:30 மணிக்கு ஆரம்பமான பரப்புரை நடவடிக்கையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று மூன்றாவது நாளாக ஆரம்பமாகியுள்ளது. அதன்படி காலை 9 மணிக்கு ஆரம்பமான தபால் மூல வாக்களிப்பு மாலை 4 மணி வரை உரிய அரச ஊழியர்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றும் இன்றும் முப்படை அதிகாரிகள் மற்றும் ஏனைய அனைத்து அரச நிறுவனங்களின் ஊழியர்களும் வாக்களிக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. நேற்று வாக்களிக்க முடியாத போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இன்றும் தபால் மூலமும் வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த 3 நாட்களில் வாக்களிக்க முடியாத தபால் மூல வாக்காளர்கள் எதிர்வரும் 11 மற்றும் 12ஆம் திகதிகளில் தங்களின் பணியிடம் அமைந்துள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் வாக்களிக்கலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களிடம் 13 தருகிறேன் என்ற வியாபாரத்தை கூறமாட்டேன் என தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியலமைப்பை ஏற்படுத்துவேன் எனவும் தெரிவித்தார். யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களிடம் 13 வைத்து வியாபாரம் செய்வதற்கு நான் வரவில்லை. அந்த வியாபாரத்தை செய்யும் நோக்கமும் எனக்கு இல்லை.
தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களுக்கு 13 காட்டி வாக்குகளை பெறும் முயற்சிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. நான் தமிழ் மக்களிடம் 13 தருகிறேன் என வியாபாரம் பேச மாட்டேன். ஒட்டுமொத்த இலங்கை மக்கள் விரும்பும் மாற்றத்தை உருவாக்குவதோடு புதிய அரசியல் அமைப்பை ஏற்படுத்துவேன். நாட்டில் நீண்ட காலமாக புரையோடியுள்ள லஞ்சம் ஊழல்வாதிகளை அப்புறப்படுத்தி புதிய இலங்கையை உருவாக்குவதே எனது இலக்கு. அதற்காகவே மக்கள் எங்களோடு அணி திரண்டுள்ளனர். நாட்டு மக்கள் எம்முடன் திரண்டுள்ள நிலையில் சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கி தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை சீரழிக்க பார்க்கின்றார். சஜித் பிரேமதாச 13 தரப்போகிறாரா அல்லது 13+ தரப்போகிறாரா என்பது தொடர்பில் தமிழ் மற்றும் சிங்கள மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் நாட்டை கொள்ளையடிக்கவில்லை, நாட்டு மக்களை கடனாளியாக்கவில்லை. நாட்டை கொள்ளையடித்தவர்களும் நாட்டை கடனாளியாக்கியவர்களும் தற்போது ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய சஜித் மற்றும் ரணில் பக்கமே உள்ளனர். இதை ஏன் கூறுகின்றேன் என்றால், ராஜபக்சர்கள் நாட்டை கொள்ளையடித்து விட்டார்கள் என கூறிய ரணில் தரப்பினர் சிலர் ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாச பக்கம் உள்ளனர். அதே போல மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச குடும்பத்தின் ஊழல் மோசடிகளை மூடி மறைப்பதற்காக ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளார். இவருடன் ஊழல் மோசடிகளை தடுப்போம் என கூறி வந்த ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பக்கத்தில் இருந்த சிலர் நாமல் ராஜபக்சவின் பக்கத்துக்கு சென்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் நாமல், சஜித், ரணில் அணிகள் நாட்டை திருடி நாட்டை அழிவு பாதைக்கு இட்டு சென்ற நபர்களை உள்ளடக்கிய கூட்டமே பகுதி பகுதியாக மூவர் பக்கமும் பிரிந்து நிற்கின்றனர். இவர்களால் நாட்டை அழித்தவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனெனில் மூவரும் ஒருவரை ஒருவர் சளைத்தவர்கள் அல்லர் என்பதை நிரூபித்துள்ளார்கள். ஆகவே தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்கள் எதிர்பார்த்துள்ள மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்ற நிலையில் வடக்கு மக்களும் இந்த மாற்றத்தில் பங்கெடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்றார். முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது கடமைகள் மற்றும் பொறுப்புகளை நிறைவேற்றுவதை தடுத்து அவருக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால மனுவை எதிர்வரும் 13ஆம் திகதி அழைக்குமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த இடைக்கால மனு இன்று ஜசந்த கோதாகொட, ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை கலாநிதி பெல்லன்வில தம்மரதன தேரர் உள்ளிட்ட 3 தேரர்களினால் இந்த இடைக்கால மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள்.
சிகாகோவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் 850 கோடி ரூபாய் மதிப்புள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. தமிழக இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையிலும் தொழில் முதலீடுகளை மேம்படுத்தும் விதமாகவும் 17 நாட்கள் அரசுமுறை பயணமாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது சான் பிரான்சிஸ்கோவில் உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களுடன் 1300 கோடி ரூபாய் முதலீட்டில் 4600 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. மேலும் தற்போது 500 கோடி, 100 கோடி, 250 கோடி என்ற அடிப்படையில் 3 நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. குஜராத்தில் நிகோடின் மற்றும் புகையிலை அடிப்படையிலான குட்கா, பான் மசாலா மெல்லும் புகையிலை பொருட்களை தயாரிக்க மற்றும் விற்பனை செய்ய ஓராண்டுக்கு தடை விதித்து அம்மாநில அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. இந்த தடை செப்டம்பர் 13ஆம் தேதி முதல் அடுத்த ஓராண்டுக்கு நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே குட்கா, பான் மசாலா மற்றும் மெல்லும் புகையிலை பொருட்கள் உள்ளிட்டவற்றிற்கு தடை விதித்து கடந்த ஆண்டு செப்டம்பரில் குஜராத் அரசு உத்தரவிட்டிருந்தது. குட்கா, பான் மசாலாவில் நிகோடின் இருப்பது மனித ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் எனவும் குடிமக்கள் மற்றும் வருங்கால சந்ததியினரின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு குட்காவுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன உலகச் செய்திகள்.
குரங்கம்மை தடுப்பூசியின் முதல் தொகுதி காங்கோவிற்கு சென்றடைந்துள்ளது. டென்மார்க் நிறுவனம் ஒன்றினால் தயாரிக்கப்பட்ட இந்த கையிருப்பில் 1 லட்சம் தடுப்பூசிகள் உள்ளடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உலக சுகாதார நிறுவனம் 12 ஆப்பிரிக்க நாடுகளில் பரவிய குரங்கு அம்மையால் உலகளாவிய அவசர நிலையாக அறிவித்த 3 வாரங்களுக்கு பிறகு தடுப்பூசிகளின் கையிருப்பு காங்கோ தலைநகருக்கு கொண்டு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் புதிய பிரதமராக ஐரோப்பிய ஒன்றியத்தின் முன்னாள் பிரெக்சிட் பேச்சுவார்த்தை குழு தலைவர் மிசேல் பார்னியரை அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனால் நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார். பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளரான மைக்கேல் பார்னியரை பிரான்ஸ் புதிய பிரதமராக அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் நியமித்துள்ளதாக எலிசி அரண்மனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள மைக்கேல் பார்னியர் கடந்த 2016 முதல் 2021 ஆண்டு வரை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரித்தானியா வெளியேறுவது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்கியவர் என்பது விசேட அம்சமாகும். மேலும் லெஸ் குடியரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினரான இவர் கடந்த மே மாதம் நடைபெற்ற தேர்தலில் இடதுசாரி மக்கள் முன்னணி அதிக இடங்களை வென்ற போதும் முழுமையான பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காதமையினால் பிரான்சில் தொங்கும் நாடாளுமன்றம் பிரான்சில் தொங்கு நாடாளுமன்றம் ஏற்பட்டது. இந்த நிலையிலேயே பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனால் பிரான்ஸ் புதிய பிரதமராக மைக்கேல் பார்னியர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் மூலம் பிரான்ஸ் வரலாற்றில் ஐந்தாவது குடியரசின் மிகவும் வயதான பிரதமர் எனும் பெயரை மைக்கேல் பார்னியர் பெறுவார். பொது தேர்தலில் 47 இடங்களுடன் நான்காவது இடத்தில் உள்ள வலதுசாரி கட்சி தலைவரான பார்னியர் தற்போது பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளமையால் ஏனைய கட்சிகளின் ஆதரவுடன் புதிய அரசாங்கத்தை அமைக்கும் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்பான விளையாட்டு செய்திகள்.
கால்பந்து வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ கால்பந்து உலகில் 900 கோல்கள் அடித்த முதல் வீரர் என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். நேஷனல் லீக் போட்டியில் குரோசியாவுக்கு எதிராக போர்ச்சுகல் அணி 2-1 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் 34வது நிமிடத்தில் ரொனால்டோ ஒரு கோலை பதிவு செய்ததன் மூலம் கால்பந்து உலகில் 900 கோல்கள் அடித்த முதல் வீரர் என்ற வரலாற்று சாதனையை ரொனால்டோ படைத்துள்ளார். இதேவேளை இவருக்கு அடுத்தபடியாக மெஸ்ஸி 838 கோல் அடித்து இரண்டாவது இடத்தில் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து அணியின் சுழல்பந்து பயிற்சியாளராக இலங்கை அணியின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் ரங்கன ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை தெரிவித்துள்ளது. நியூசிலாந்தின் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஒருநாள் டெஸ்ட் மற்றும் இலங்கைக்கு எதிரான ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கே நியமிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நியூசிலாந்து அணியின் துடுப்பாட்ட பயிற்சியாளராக இந்திய அணியின் முன்னாள் துடுப்பாட்ட பயிற்சியாளர் விக்ரம் ரத்தோர் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.